Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தவளை தான் வாயாலேயே கெட்டுச்சு அப்படின்ற மாதிரி வசந்தி பண்ற ஒவ்வொரு விஷயம் பார்த்தா தமிழை சிக்க வைக்க போகுது. தமிழ் இங்க வீட்டுல வயித்தை தள்ளிட்டு வந்து நிக்கவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா தமிழை மேலையும் கீழையும் பாக்குறாங்க. அப்பதான் பார்த்தா தமிழ் வைத்த குறுகுறுன்னு பாக்குறாங்க. சித்ராவும் ஈஸ்வரியும் தமிழ் வைத்த குறுகுறுன்னு பார்த்துட்டு, என்னம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வயிறு ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு, இப்போ ஒரு வாரத்துல வயிறு இப்படி இருக்கு, ஏமா ஒரு வாரத்துல வயிறு வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், அதுதான் எனக்கும் தெரியலையேடி, இவளை பார்த்தா மாசமா இல்லாத மாதிரிதான் இருந்துச்சு, தங்கு புங்குன்னு அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு தெரிஞ்சா, இப்ப என்னன்னா ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுமே வயிற்று தள்ளிட்டு வந்து நிக்கிறா, அப்ப இதுல என்னமோ இருக்குடி சித்ரா, இன்னி இவளை நல்லா கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க கண்மணி பார்த்துட்டு, அண்ணி உங்க வயிறு பெருசாயிருச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு, உங்களை பார்த்தா மாசமா இருக்கிறவங்க மாதிரியே தெரியலேன்னு நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப வயிறு தெரியுது, வயிறு மேடும் தட்டி இருக்கு, அது எப்படி அண்ணி ஒரு வாரத்துக்குள்ள வயிறு தெரிஞ்சிருமா, ஏமா ஒரு வாரத்துக்குள்ள வயிறு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்து கண்மணி கேட்கவும், இங்க மோகனாக்கு எல்லா உண்மையும் தெரியும். அது அப்படித்தான் கண்மணி, ஒவ்வொரு நேரம் வயிறு தெரியிற மாதிரி இருக்கும், ஒவ்வொரு நேரம் வயிறு தெரியாத மாதிரி இருக்கும். சேலை அவ கொஞ்சம் ஏத்தி கட்டியிருக்கலாம், அதனால கொஞ்சம் வயிறு தெரிஞ்சதுனால சேலை இப்ப ஏத்தி கட்டி இருக்கிறதுனால வயிறு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி மோகனா மழுப்பவும், அப்பதான் பார்த்தா அப்பத்தா, ஏண்டா சேது இப்ப போதுமாடா உனக்கு, தமிழ் செல்விக்கு வயிறு தெரியல வயிறு தெரியலன்னு சொல்லி அம்புட்டு புலம்பிக்கிட்டு இருந்தேல, இப்போ உன் பொண்டாட்டிக்கு நல்லாவே வயிறு மேடு தட்டி இருக்கு, போதுமா அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா அப்பத்தா, எனக்கு தமிழ் இப்படி பார்க்கவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் ஒவ்வொரு நாளும் தமிழ்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஏன் உனக்கு வயிறு பெருசாகல, ஏன் உனக்கு வயிறு பெருசாகலைன்னு. இப்பதான் எனக்கு தமிழ் இப்படி பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ் இனிமேல் நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது, மேலே கீழேன்னு சொல்லி ஏறி இறங்கக்கூடாது, நீ எதா இருந்தாலும் சொல்லு நான் உனக்கு எடுத்துட்டு வரேன், மேலே கூட நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், இனிமேல் நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஏண்டா கூறுகட்டவனே எந்த வேலையும் பார்க்காம இப்படி இருந்தா எப்படிடா சுகப்பிரசவம் ஆகும், குனிஞ்சு நிமிந்து வீட்டுல எல்லா வேலையும் பார்த்தாதான் சுகப்பிரசவம் ஆகும், உன்னைய மாதிரிலாம் அப்படிலாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க பாரு கிழவி நீ சும்மா இரு, எங்க அம்மா வந்து பறக்க போறாங்க, இவ எந்த வேலையும் பார்க்க கூடாது, இனிமேல் நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், வீட்டுல இருக்கிற கேட்டுக்குங்க, தமிழ் செல்வி இனிமேல் எந்த வேலையும் பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லி சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன் சின்னம்மா ஏன்க்கா இப்ப என் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு நம்புவீங்கல்ல அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. அப்ப சித்ராவும் ஈஸ்வரி என்ன சொல்றேன்னு தெரியல. ஆமா சேது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி, ஏன் சேது ஒரு வாரத்துல வயிறு வளர்ந்துருமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்ச்செல்வி ஊருக்கு போகும்போது வயிறு ஒண்ணுமே தெரியல, ஒரு வாரத்துல அது எப்படி வயிறு வளரும், அதுவும் இந்த அளவுக்கு, எங்களுக்கு இது என்னமோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சின்னம்மா போதும், எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, வயிறு தெரியலன்னா ஏன் வயிறு தெரியல ஏன் தெரியல, குழந்தைக்கு வளர்ச்சி எதுவும் கம்மியா இருக்குமான்னு பேசுனீங்க, இப்ப வயிறு தெரிஞ்சாலும் ஒரு வாரத்துல வயிறு வளர்ந்துருமான்னு சொல்றீங்க, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும் ஈஸ்வரி பார்த்தா வாய முடியுது.